Abubakar, Anees Fathima, Fathima Farhana, Tharika Salman இவர்களை வந்து வேட்பாளராக சீமான் அறிவிச்சிருக்கதா நான் பார்த்தேன் செய்திகளில். கண்டிப்பாக இவர்கள் வந்து மிகப்பெரிய சீமானை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், இஸ்லாத்தை குழி தோண்டி புதைக்க போகிறதுல முக் முக்கியமான ஆட்களில் ஒருத்தர் இந்த சீமான். ஏண்டா முப்பாட்டன் முருகன் சொல்லி தாய்மதம் திரும்ப சொல்லி அத்தனை பேரையும் சொல்லியிருக்கிறாரு. இஸ்லாத்துக்கு எதிரான பல காய்களை நகர்த்தியிருக்கிறார். அதனால் இப்போ வந்து திமுகவை எதிர்க்கிறது யார்? வரிசையாக பார்க்கணும். பாஜக எதிர்ப்பு திமுக, அண்ணா திமுக, பாமக, டிவிகே, நாம் தமிழர், இப்படி பாஜகவுக்கு கூஜா தூக்கும் வயிற்றுப்பிழப்பு நடத்தும் சில லெட்டர் பேடு கட்சிகள் எதிர்ப்பு திமுக. இதெல்லாம் ஏன் பண்ணுறாங்கனாக்க, இந்த திமுக வர விரட்டிட்டாக்க ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம வந்து சனாதனத்தை உள்ளே கொண்டு வந்துடலாம். சனாதனத்தை மிக ஈஸியாக இந்த நா தமிழ்நாட்டில் கொண்டு வர்றதுக்கு திமுகவை முதல்ல தூக்கணும். அதுலேயும் ஸ்டாலின் முதல்வராக இருக்கக்கூடாது அப்படிங்கிற பிளானில் தான் இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. இதற்காக பல கோடி பணங்கள் செலவு செய்யப்படுது. அது அதில் வந்து மாற்றுக்கிறதே இல்லை. சிறுபான்மை சமூகம் வென்றுவிடக்கூடாது என்பதற்காக களமிறக்கப்பட்டவர்களை இந்த இஸ்லாமிய பெயர் தாங்கிகள். சீமானின் பார்ப்பன கடப்பாறை திராவிடத்தை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சிறுபான்மை சமூகத்தின் ஆட்சி அதிகாரத்தையும் உடைப்பதற்கு. இவர்கள் எங்கெங்கே எந்த தொகுதிகளில் இறக்கப்பட்டிருக்கிறார்கள், யார் யார் நின்று வெற்றி பெற்ற தொகுதிகளில் களம் காண துடிக்கிறார்கள் என்பதனை தமிழக மக்கள் அறிய வேண்டும். இவர்கள் வெற்றி பெறுவதற்காக களமிறக்கப்பட்டவர்களா? தோல்வியை தழுவுவோம் என்று அறிந்தே தேர்தலை சந்திக்கும் கூட்டம். காரணம், பாசிச பிரித்தாளும் சூழ்ச்சியில் வாக்குகளை பிரிக்கவே களம் காண வந்துள்ளனர். தமிழக மக்கள் சிந்தித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வாக்களிக்க வேண்டும். இல்லையேல் தமிழகம் வட மாநிலங்களைப் போலாகக்கூடும். எப்படி அங்கே வந்து ஓவைசியை வட மாநிலங்களில் நிறுத்தி எல்லா ஓட்டுகளையும் பிரித்து பாஜக இது வரைக்கும் வந்துக்கிட்டு இருக்குதோ, அதே போல் ஒரு உக்தியை தான் சீமானுக்கு இப்போ வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது, விஜய்க்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஓட்டுகளை பிரிச்சுட்டாக்க ஈஸியாக பிஜேபி வந்துடும். அதன் பிறகு நமக்கு எதிரிகளே கிடையாது. எப்படி நிதிஷ்குமார் அடித்து உடைச்சாங்களோ, ஒவ்வொரு மாநிலத்திலையும் இருக்கக்கூடிய நல்ல சிறந்த மாநில கட்சிகள்லாம் உடைச்சி ஒன்றுமில்லாமல் ஆக்குனாங்களோ, அதே மாதிரி திமுகவை ஆக்கணும். இப்போ ஏற்கனவே அண்ணா திமுக ஆக்கிட்டாங்க, அதே போல் திமுகவும் ஆக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. எனவே நாம் மற்றவர்கள் எப்படியும் இஸ்லாமிய சமூகம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த தேர்தலில் பிஜேபி வந்துட்டாக்க வட மாநிலங்கள் போல் கலவரங்கள் தான் இங்கே நடக்கும். இந்த தமிழ்நாட்டுடைய முன்னேற்றம் இத்தனை வருஷம் நம்ம கட்டி காத்து முன்னேற்றி கொண்டு வந்த இந்த மாநிலம் அதில் பாதாளத்துக்கு போயிடும். நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க.